ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு சொல்ல போறீங்க அப்படின்னா, நிச்சயமாக அற்புதமான விஷயத்த ஸ்ரீராம் வாஸ்து சொல்ல போகிறேன். மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து 73 39 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் பையன்களுக்கு உங்கள் பொண்ணுக்கு வந்து நிறைய பொண்ணு வாங்கி வைக்கிறேன், நிறைய பணம் எப்படியில் சேர்த்து வைக்கிறேங்கிறது இல்லாமல் திருமணத்துக்காக ஏகப்பட்ட செலவு பண்ணுறேன்னு சொல்லாமல் இடங்களை வாங்கி வைக்கும் பொழுது அது டபுள் பங்காக மாற்றத்தை உருவாக்கி நிச்சயமாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவங்க வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு அதுதான். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா மேற்கு தொடர்ச்சி மலை தான் ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும் பொழுது அங்கே வந்து வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சொக்கர் வாழக்கூடிய பூமி, சொக்கத்தங்க பூமி. நிச்சயமாக வாங்க, இடம் வேணும்னா கால் பண்ணுங்கள். சரி சார், ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க இன்றைக்கி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று உண்மையிலே ஒரு அம்மா கூப்பிட்டுருந்தாங்க திடீர்னு. நான் திருப்பூர்லேருந்து நேராக ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே போகல அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2 தடவைக்கு முன்னாடி கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் எனக்கு எப்படியோ போய் நேற்று போனேன். ஆனால் அந்த இடத்த பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, டிகிரியை வச்சு பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டிகிரியை வச்சு பார்க்கறது, டிகிரியில் வீடு திரும்பிருச்சு, அது திரும்பிருச்சும்பாங்க. டிகிரி வந்து நமக்கே கிடையாது முதல்ல. ஆக்சுவலாகவே பூமியில் வாழ்கிறவனுக்கு டிகிரியே கிடையாது. கடலில் கப்பலில் பிரயாணம் பண்ணுறவனுக்கு தான் அந்த டிகிரியே பயன்படும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ என்னன்னா, டிகிரியில் திரும்பிருச்சு அப்படிங்கிறத விட கடலில் ஒரு டிகிரி 5 டிகிரி திரும்பிட்டீங்கன்னா வேற நாட்டுக்கு போயிடுவீங்க. அதுதான் உண்மை. அப்போ இது டிகிரியை வச்சு பார்க்கறது எங்கடா பார்க்கறதுனா கடல்ல தான் பார்க்கலாம் அந்த டிகிரியை. அப்போ வீட்டுக்கு செயல்படுத்துமானா நிச்சயமாக அது ஒரு பிரயோஜனப்படாதுன்னு நான் சொல்லக்கூடிய பதிவில். ஆனால் தெருக்குத்து அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். ஒரு மனை வாங்குறோம் அப்படின்னா நிச்சயமாக அதாவது அந்த மனையோட தெருக்குத்து உச்ச பகுதியில் வருதா நீச்ச பகுதியில் வருதா நம்ம ரொம்ப கவனித்து பார்த்து வாங்கணும். அப்போ ஒரு மனை வாங்குறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரயில்வே தண்டவாளம் இருக்குது. நல்லா கேட்டுங்க, ஒரு மனைக்கு அருகிலே ஒரு 50 100 மீட்டர் 100 மீட்டருக்குள்ளேயே 50 மீட்டருக்குள்ளேயே ஒரு ரயில்வே தண்டவாளம் பெரிய லெவலில் இருக்குது. சரி, நம்ம அங்கே வாங்கலாமான்னு கேட்டால் முதல்ல அதை பக்கத்தில் வாங்கக்கூடாது. ஏன்னா அதில் ஒரு 100 அடிக்கு வாங்கக்கூடாது. நாளைக்கு எப்போ வேணாலும் எக்ஸ்டென்ஸ் பண்ணால் இங்கிட்டும் பண்ணுவான் அங்கிட்டும் பண்ணுவான். அப்போ எல்லாத்தையும் இடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அப்போ அந்த மாதிரி விஷயத்த நம்ம கடன் போட்டு வாங்கும்பொழுது வாங்கக்கூடாது. முதல்ல அது தெரிஞ்சுங்க. ரயில்வே ட்ராக்கு ஒரு பெரிய ரோடு பக்கத்தில் போய் வாங்கினீங்கன்னா, ரயில்வே கேட்ட பக்கத்து வாங்கினா மேம்பாலம் போடையில் நம்ம வீடு நிச்சயமாக காலி ஆயிரும். அது எவ்வளோ நீங்கள் என்ன பண்ணாலும் இன்றைக்கெல்லாம் ஒன்றுமே வேலை செய்ய முடியாது. அதை ரொம்ப கவனமாக இருங்க. சரி, ரயில்வே ட்ராக் இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா அவங்க வீட்டுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது நார்த்து சுத்தமாக இல்லாமல் ரொம்ப திரும்பியே இருக்குது. அந்த மனையே திரும்பி இருக்குது. சரி, திரும்பி இருக்குது, ஏதாவது சமாளிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா அழகாக வந்து தென்கிழக்கில் கிழக்கில் வந்து தெருக்குத்து ஒரு சந்து போகுது. அந்த ரயில்வே ட்ராக் நல்லா ஜம்முன்னு பாதை போகுது. அண்டர் கிரவுண்டு பாலம் வழியாக அடுத்த சைடு போகிறதுக்கு ஒரு பாதையே இருக்குது.
அப்போ அது ஒரு வாக்கியா மாதிரி தெரியுது. வாக்கியா தான் ஆக்சுவலாக, வாக்கியாவை பாதையாக மாற்றிட்டாங்க. அப்போ தென்கிழக்கில் முதல்ல வாக்கியா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தென்கிழக்கில் வாக்கியா, அதுக்கப்புறம் அந்த ஒரு பாதை, நல்ல பாதை, அற்புதமான பாதையாக போயிடுச்சு. அப்போ டி ஜங்ஷன் ரோடு, அந்த இடத்துல டி ஜங்ஷன் ரோடு. அப்போ டி ஜங்ஷனில் தென்கிழக்கு கிழக்கில் வந்து தெருக்குத்துது. இவங்க ஆக்சுவலாக மனையை என்ன பண்ணிட்டாங்க, பர்ச்சேஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி தான் கொஞ்சம் பணம் போட்டு மனையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பர்ச்சேஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்னா மனையை பர்ச்சேஸ் பண்ணி அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற லோன் ஆப்ஷனில் போயிட்டாங்க. அப்போ இது உண்மை, நான் தவறு சொல்லலை. ஆனால் தெருக்குத்து தவறு. ஆனால் அதுக்கு பக்கத்தில் ஒரு மனை இருக்குது. என்ன மனை இருக்குன்னா, அந்த மனை கிழக்கு பார்த்த மனை, அதுக்கு பக்கத்தில் வடக்கில் ஒரு பாதை இருக்குது. அது சூப்பர் மனை. அப்போ மனையை தேர்ந்தெடுக்கிறது தான் முதல்ல விஷயமே இருக்குது. நான் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, அம்மா நீங்கள் வந்து உங்கள் தவறான விஷயத்தை ஏற்படுத்தும், அதாவது தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்தும் ஆண்களை குறைக்கும். இதை விட என்னென்னா, அந்த தெற்கு பார்த்த மனை, அந்த மனை வந்து தெற்கும் பார்க்கலாம் கிழக்கும் பார்க்கலாம். பக்கத்தில் இன்னொரு மனை இருக்குது. அதுக்கு எய்த்தாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட சந்து, அந்த வீட்டுக்கு பின்னாடி போகிற சந்து பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு குத்துது. அப்போ தென்மேற்கு தெற்கும் குத்துது. அப்போ தென்மேற்கு தெற்கும் வந்து அந்த வீட்டுக்கு பாதையாகுது. ஆனால் அந்த பக்கத்து பாதைக்கு மனைக்கு தென்கிழக்கு கிழக்கு பாதையாக மாறும் அவங்களுக்கு. ஆனால் இவங்களுக்கு தென்கிழக்கு தெற்கு பார்வையாக மாறும். அப்போ ரெண்டு பார்வை நிச்சயமாக வருது. தயவு செய்து இதில் வீடு கட்ட வேணாம். நீங்கள் கடனை உடனே வாங்கி வீடு கட்டி வாழ்க்கையில் கஷ்டப்பட வேணாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா இதில் நம்ம தயவு செய்து வீடு கட்டாதீங்கன்னு சொல்லிட்டேன். ஏன் நான் இந்த மாதிரி பதிவுகள் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நிச்சயமாக நான் பயப்படாதீங்க. உங்களுக்கு நல்ல நேரம்னு நான் நினச்சிக்கோங்க. நீங்கள் வீடு கட்டி இன்னும் இழப்போட வாழ்கிறதுக்கு இழப்புடன் கூடிய வாழ்க்கை வாழணும். இந்த தெருக்கூத்துல வீடு கட்டினா இழப்புடன் கூடிய வாழ்க்கை, போலீஸ் கேஸுன்னு அலையணும், கோர்ட்டு அலையணும், வயிற்றுல கர்ப்பப்பையில் ப்ராப்ளம் வரும், அப்புறம் ஆண்களை குறைக்கக்கூடிய விஷயம் நடத்தும், நிறைய தவறு நடத்தும். அப்போ நமக்கு குழந்தை இருக்குன்னா திருமண தடையை உருவாக்கும். அதே மாதிரி குழந்தை பேரை தள்ளி போட வைக்கும். இந்த தென்கிழக்கு கிழக்கு வந்து பெரிய லெவலில் மனிதனை காலி பண்ணிடும். தென்மேற்கு தென்கிழக்கு கிழக்கும் வடமேற்கு வடக்கும் ரெண்டும் மோசமான தெருக்கூத்து. நான் தென்மேற்கு மேற்கு தெருக்கூத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்கூத்தை பற்றியும் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். அதுவும் தெருவில் நிப்பாட்டும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ இதில் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு தென்மேற்கு தெற்கு தெருவில் நிப்பாட்டக்கூடிய விஷயத்தையும் உருவாக்கும். ஏன் இந்த விஷயத்தை உருவாக்கிட்டு தயவுசெய்து வீடு கட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா நான் எல்லாருக்கும் சொல்கிற பதிவு, அவங்கள சொல்லிட்டோம் அப்படிங்கிறத நினைக்காதீங்க. அவங்களுக்கு நல்ல நேரம், இந்த இடத்துல வீடை கட்டாமல் பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒரு மனையே வாங்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சல்ட்டை கூப்பிட்டு வச்சு பார்த்து தான் மனை வாங்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்தால் வாங்கிக்கலாம். ஆனால் தெரியல அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ என்னுடைய ஒரு பெரிய பெண் தோழி ஒரு மனை வாங்கணும்னு கேட்குறாங்க. அந்த மனை வாங்கலை தெருக்குத்து பார்த்து வாங்கிடலாம். ஆனாலும் அங்கே எங்கே மேடு இருக்குது, எங்கே பள்ளம் இருக்குது, யார் பேரில் வாங்கணும், ஆண் பேரில் வாங்கணுமா பெண் பேரில் வாங்கணுமா? இப்போ ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம்னா என்ன சொல்லுவோம், ரங்கநாதன்னு சொல்லுவோம். அதே காஞ்சிபுரம்னா காமாட்சின்னு சொல்லுவோம். ஏன் அப்போ ஆண் பேரில் இடத்த வாங்கணுமா பெண் பேரில் இடத்த வாங்கணுமான்னு அதையும் பார்த்து தான் வாங்கணும்.
அப்போ இதுதான் உண்மை. அப்போ நம்ம பாட்டு போகிற போக்கில் நம்ம பணத்தை போட்டு ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ கடனை உடனே வாங்கி வட்டி கட்டுறதுக்கு வாங்கி இடத்த வாங்கி வீடு கட்டணும்னு கனவோட கட்டுறப்ப நம்ம இழப்புடன் அப்போ அந்த இடம் வாங்கினதுக்கப்புறம் வேலை பார்க்கும். அப்புறம் நமக்கு ஏன் அந்த விஷயம்? அப்போ நல்லபடியாக நான் சொன்னேன்மா, மனசு கஷ்டப்படாதீங்க, தயவுசெய்து இதை கொடுத்துட்டு வேற மனை வாங்கிங்க, பக்கத்தில் சூப்பர் மனை இருக்குது. இதுதான் உண்மை நிச்சயமாக. அப்போ நீங்கள் மனை வாங்கும்பொழுது பக்கத்தில் ரயில்வே ட்ராக் இருக்கா, என்ஹெச் ரோடு இருக்கா, அது இல்லாமல் என்ன தெரியுங்க இன்னொரு விஷயம், நல்ல வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து வடகிழக்கு வடக்கு தெருக்குத்துல இருப்பார். ரயில்வே ட்ராக் பக்கத்தில் வாங்கினா அந்த ரோடு பக்கத்தில் வந்து மேம்பாலம் போடுவாங்க. மேம்பாலம் போட்டோடனே மேம்பாலம் வந்து பெரிய லெவலில் உயரமாக போயிடும். வடகிழக்கில் மிகப்பெரிய மேம்பாலம் அமைஞ்சு போயிடும். அது வரைக்கும் ஆடாத ஆட்டம் ஆடுவோம். ஆடினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா நிறைய இது பண்ணும். அப்போ அந்த மனம் ஆண் பேரில் இருக்கும், அது என்ன பண்ணும், அப்போ ஆணை என்ன பண்ணும், பெண்ணை என்ன பண்ணுங்கிறதா விஷயம் நிச்சயமாக. அப்போ நம்ம ஒரு வாழ்க்கையில் நம்ம நல்ல தீர்க்கமாக முடிவு எடுத்துக்கணும். நிச்சயமாக வாழ்க்கையில் நம்ம இடம் வாங்கணும் அப்படின்னா ஒரு நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. ஒரு மனை வாங்கணும்னா என்னுடைய உயிர் தோழி தான் அவங்க சொல்கிறாங்க. நேற்று வந்து ஒரு இடத்துல மனையை டிராயிங் அனுப்பிச்சாங்க. 2 மனை செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க அந்த டோட்டலுக்கே. என்னதான் இருந்தாலும் நான் பார்க்கணுங்க, நான் வந்து பார்க்கணும்னு சொல்லல. அப்புறமேல என்ன பண்ணுறாங்க அவங்க அப்படின்னா, அப்புறம் நான் என் சாரை என் வீட்டுக்காரை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த ஃபீஸுக்கு பயந்தீங்கன்னா வாழ்க்கை கெட்டு போயிடும். இதுதான் உண்மை. அப்போ ஒரு பெரிய மனை போட்டிருக்காங்கன்னா அந்த தெற்கில் வந்து என்ன இருக்குது, குளம் இருக்கா, இல்லை வடக்கில் குளம் இருக்கா, இல்லை தென்கிழக்கில் குளம் இருக்கா, தெற்கு சைடு ஏரி இருக்கா, மேற்கு சைடில் ஏரி இருக்கா, இல்லை ரோடுகள் அமைப்பு எப்படி இருக்குது, மலைகள் எங்கே இருக்குது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். அப்போ நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, டிகிரியில் பார்த்து திரும்பிருச்சும்மா. டிகிரியில் திரும்பினாலாம் ஒன்றும் பயப்படாதீங்க. நான் உண்மையால சொல்கிறேன், டிகிரி வந்து எங்கே பார்க்கணும்னா, அதாவது கடலில் பார்க்கலாம். 45 டிகிரியில் போனால் அமெரிக்கா போகலாம், 60 டிகிரியில் போனால் ஆப்பிரிக்கா போகலாங்கிற விஷயம் இருக்கும். அந்த 45 டிகிரி 60 டிகிரியாக போனால் வேறு நாட்டுக்கு போயிருவீங்க. இதுதான் உண்மை அந்த இடத்துல. அப்போ வாழ்க்கையில் யாருமே தயவுசெய்து எதை கண்டும் பயப்படாதீங்க. ஜோதிடர்லாம் இன்னைக்கு வந்தால் பார்த்த ஜோதிடர்லாம் பெரிய லெவலில் பேசுகிறாங்க, யூடியூப்பில் பேசுகிறாங்கன்னா அனுபவம் வேணும். அனுபவம்லாம் சும்மா கத்துக்குட்டி மாதிரி பேசுகிற ஆள்கிட்ட நீங்கள் நம்பி ஏமாந்துடாதீங்க. தயவுசெய்து நான் சொல்கிறேன், அனுபவம் தான் பெரிய லெவலில் ப்ளே பண்ணுவோம். அப்போ தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து, அதோட சேர்ந்த தென்கிழக்கு தெற்கு தெருக்கூத்து, அந்த ரெண்டுமே வருது. அந்த விஷயம் நமக்கு வேணாம் அப்படின்னு அவங்களுக்கு நல்ல விதமாக சொல்லியிருக்கேன். என்னுடைய பெரிய பெண் தோழி இந்த மாதிரி இடத்த போட்டு அனுப்பிச்சாங்க. அப்போ என்ன ஒரு ஃபீஸ் கொடுத்து பார்க்குறது தான் அற்புதமான விஷயம். வர சொல்லி பார்த்தா உங்கள் வாழ்க்கை, வர சொல்லாமல் பார்த்தா யார் வாழ்க்கை? இதுதான் உண்மை. அப்போ இழப்போட நம்ம வாழணும். அப்போ என்ன இழப்புன்னு உங்களுக்கு தான் தெரியாது, இல்லை தெரிஞ்சுக்கங்க. நிச்சயமாக இது போன்ற தவறுகளை தயவு செய்து செய்யாதீங்க. இந்த மாதிரி இடத்துல வீடு கட்டினா அதனுடைய பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தும். பெண்களை அதிகப்படுத்தும், ஆண்களை குறைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ பெண்களை அதிகப்படுத்து ஆண்களை குறைக்கக்கூடிய மனை எதுனா நிச்சயமாக இதுதான் இன்னைக்கு தலைப்பாக போடுவோம். இதுதான் தலைப்பு. இது போன்ற பயனுள்ள தகவலை நீ அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.